ஓடிங்க ஓடிங்க.
மாடு விட்டாங்க. பிள்ளைய நாங்க போனோம்னா போங்கடா, சாப்பாடு கொடுக்குறா, வெஜிடபிள் பிரியாணி போய் வாங்கிக்கடா, சுட சுட போடு, கார் போட்டு. நான் சாப்பிடுவோம்னு இறங்கப்படாண்டாங்க, அதனால நான் வந்து நீங்க போய் சாப்பிடுங்க. போடு கார். முதலாவதாக பெருங்குடி வேண்டி வந்த அம்மன் சின்னப்ப நாச்சியார் அவர்களுடைய மாடு. கார் போட்டு, கார் போட்டு. பஸ் கடைக்கு யாரும் மாடு பிடிக்கிற ஐயப்பன் மாட்டு உள்ள சேர்த்துக்க. பஸ் கடைக்கு, பஸ் கடைக்கு மாட்டை உள்ள சேர்த்துக்க. முதலாவதாக பெருங்குடி வேண்டி வந்த அம்மன் சின்னப்ப நாச்சியார் அப்துல் பாசித். தற்போது இரண்டாவதாக அரிமளம் சேத்துமேல் செல்லையனார் அரசர்குளம் சிவந்தி அம்மன் அவர்களுடைய மாடு.
ஓடிக்குதா ஓடிக்குதா.
மூன்றாவதாக அரிம்பளம் எஸ் பி செல்வராஜ் அவர்களுடைய மாடு. நடைபெறுகிற சிறிய மாட்டில் மொத்தம் பதினான்கு வண்டிகள், பதினேழு வண்டிகள். போட்டு கார் போட்டு. தற்பொழுது முதலாவதாக அரிமளம் சேத்துமேல் செல்லையனார் அரசர்குளம் சிவந்தி அம்மன். இரண்டாவதாக பெருங்குடி வேண்டி வந்த அம்மன் சின்னப்ப நாச்சியார். கார் போட்டு, கார் போட்டு, கார் போட்டு, கார் போட்டு. பதினேழு வண்டிகள் போட்டு கார். முதலாவதாக அரிம்பளம் சேத்துமேல் செல்லையனார் அரசர்குளம் சிவந்தி அம்மன். ஓட்டி வருகின்ற சாரதி மணப்பட்டியார் பேரன் கமல். பதினேழு வண்டி பார்வையாளர்கள் கவனமாக நின்றுக்கிறோம்.
ஏ பிஜிஎம் போட்டு பிஜிஎம் போடுற மாதிரி இருக்கு.
இரண்டாவதாக அரிம்பளம் எஸ் பி செல்வராஜ். மூன்றாவதாக பிராமணவயல் முத்துக்கண்ணன் ஆசாரி மஞ்சக்கரை ஆகாசரி.
அந்த காலம் மாதிரி இருக்கு பாருங்க, பழைய காலம்.
பதினேழு வண்டி அனல் பறக்குது.
ஏன்டா அது வித்து போயிருச்சா? அது இல்லையா? அது
முதமாடு அரிம்பளம் சேத்துமேல் செல்லையனார் அரசர்குளம் சிவந்தி அம்மன்.
அதே மாதிரி
இரண்டாவதாக செல்வராஜ் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக மஞ்சக்கரை ஆகாசரி. கார் போட்டோம். பிராமணவயல் முத்துக்கண்ணன் ஆசாரி லேசா போட்டு பாரு.
ஓடிக்குதா ஓடிக்குதா ஓடிக்குதா
பைக் வாங்கயா, பைக் வாங்கயா. முன்னாடி போற பைக் போயிருங்க. பைக் போயா, பைக் போ, மாடு கூட பைக் போ. முதலாவதாக அரிம்பளம் சேத்துமேல் செல்லையனார் அரசர்குளம் சிவந்தி அம்மன். இரண்டாவதாக அரிம்பளம் எஸ் பி செல்வராஜ். மூன்றாவதாக அரிம்பளம் புரோஸ் ஃபேமிலி கமினி குரந்தர கோட்டை டி என் ஐம்பத்தி ஐந்து சீத.
ஓடிக்கணும் ஓடிங்க லைட்டாக ஓடிங்க.
நான்காவதாக பிராமணவயல் முத்துக்கண்ணன் ஆசாரி, மஞ்சக்கரை ஆகா சரி, பட்டாங்காடு துளசிராமன் பிரதர். ஐந்தாவதாக K Pudupatti K A Ambal Meenikanda S S R Nandakumar, Amaravathi Pudur Velukrishnan Ambalam. தற்போது ஏழாவதாக கரையப்பட்டி துரைராசு தேவர், சொக்கலிங்கம் புதூர் ராமக்கோண நினைவாக சக்தி. எட்டாவதாக நாவண்ணா கொத்தமங்கலம் கே வி எஸ் மீன்மண்ணை சேகர். முதலாவதாக அரிம்பளம் சேத்துமேல் செல்லையனார், அரசர்குளம் சிவந்தி அம்மன். இரண்டாவதாக அரிம்பளம் எஸ் பி செல்வராஜ். மூன்றாவதாக அரிம்பளம் புரோஸ் ஃபேமிலி கபினேஷ் குருந்தர கோட்டை டி என் ஐம்பத்தி ஐந்து சீதர்.
ரைட்டாக ஓடிக்குதா?
நான்காவதாக கே சக்தி. ஆறு ஏழெல்லாம் கடந்து பின்னி வருது பாப்போம். மஞ்சக்கரையா, ரத்தனக்கோட்டை அமரன் பிரதர்ஷா, கோராவயல்காடு காளியம்மனா, பூக்கொள்ளையா, மாவூர் ஏ ஆர் ராமச்சந்திரனா, எங்க பாப்போம். டாட்டாஜி கடை கவனே கவனா. டேய் தம்பிரா.
இடம் கிடைச்சா வச்சிருங்க. மாடு கிட்ட தான் வருது, மாடு வருது நம்ம சைடு.
முதலாவதாக அரிம்பளம் சேத்துமேல் செல்லையனார்,
பார்த்து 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 விட்டுருங்க விட்டுருங்க போட்டு
அரசர்குளம் சிவந்தி அம்மன். ஓட்டி வருகின்ற சாரதி மணப்பட்டி ஆசரன் கமல் சுந்தரபாண்டியன் கார்குளம். இரண்டாவதாக அரிம்பளம் புரோஸ் ஃபேமிலி கபினேஷ் குருந்தர கோட்டை டி என் ஐம்பத்தி ஐந்து. பைக்கோ பைக்கோ மாறு பைக்கோ பைக்கோ பைக் போயா மாறு கூடாது பைக் ஓட்டு.
அப்படியே விட்டுருங்க. இதையும் ஓராட்டியும்
மூன்றாவதாக K Pudupatti K A Ambal Meenikanda S S R Nandakumar. தற்பொழுது முதலாவதாக K Pudupatti K A Ambal Meenikanda S S R Nandakumar, Amaravathi Pudur Velukrishnan Ambalam.
கடைசி வரைக்கும் போயிட்டு போவோம். இந்த கடைசியும் காமிச்சிட்டு போயிடும். ஓடிதான் ஓகே ஓகே
இரண்டாவதாக கரையப்பட்டி துரைராசன் தேவர் சொக்கலிங்கபுதூர் ராமகோனார் நினைவாக சக்தி. ஐந்தாவதாக அரிம்பளம் எஸ் பி செல்வராஜ். மொத்தம் பதினேழு வண்டி அஞ்சு மாடு தனியா. கீரணிப்பட்டி ஆட்சி தான் கொடி. முதலாவதாக அரிம்பளம் புரோஸ் ஃபேமிலி கபினேஷ் குருந்தரகோட்டை டி என் ஐம்பத்தி ஐந்து சீதர் அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி மரக்காவலசை அருண் விக்ராந்த். இரண்டாவதாக அரிம்பளம்
ஓடி ஓடி இதில்
சேத்துமேல் செல்லையனார் அரசர்குளம் சிவந்தி அம்மன் அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி மணப்பட்டியார் பேரன் கமல் சுந்தரபாண்டியன். தற்பொழுது மூன்றாவதாக கரையப்பட்டி துரைராசு தேவர் சொக்கலிங்கம்புதூர் ராமக்கோனார் நினைவாக சக்தி. ஓட்டி வருகின்ற சாரதி மணப்பட்டி வில்லங்கமுத்து புதூர் வேலுகிருஷ்ணன் அம்பலம் மீனிகந்தா எஸ் எஸ் ஆர் நந்தகுமார். ஓட்டி வருகின்ற சாரதி நல்லுத்தேவர். நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு ஐந்தாவதாக மாவூர் ஏ ஆர் ராமச்சந்திரன் பட்டணம் காத்தாயி நினைவாக அகிலேஸ்வரன். மோட்டார் அடைக்க நினைவாக மோட்டார் கணேசன். ஏழாவதாக பிராமணவயல் முத்துக்கண்ணன் ஆசாரி மஞ்சக்கரை ஆகாசரி.
லைட்டாக ஓடிக்குதா?
பைக்கா பைக்கு முன்னாடி வந்துருங்க. வந்துட்டார் வந்து அவர் கொடிக்கு போறார். திரும்ப முன்னாடி வந்துருங்க.
மாப்பிள்ளை ஒரு கொஞ்சம் வெளியே விடுங்க, அவர் கொடிக்கு போறார். இப்பொழுது முதலாவதாக அரிம்பளம் புரோஸ் ஃபேமிலி கபினேஷ், குருந்தர கோட்டை டி என் ஐம்பத்தி ஐந்து ஸ்ரீதர் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக அரிம்பளம் சேத்துமேல் செல்லையனார் அரசர்குளம் சிவந்தி அம்மன். கார் போட்டோம், கார் போட்டோம், லேசா போங்க. மூன்றாவதாக கரையப்பட்டி துரைராசு தேவர் சொக்கலிங்கம்புதூர் ராமக்கோனார் நினைவாக சக்தி. நான்காவதாக K Pudupatti K A Ambal Amaravathi Pudur Velukrishnan Ambalam Meenikantha S S R Nandakumar.
எப்பா பாம்பு கொண்டு அரைக்குது.
ஐந்தாவதாக மாவூர் ஏ ஆர் ராமச்சந்திரன் பட்டணம் மாட்டுல நாலு மாடு தனியா. முத மாடு அரிம்பளம் புரோஸ் ஃபேமிலி கபினேஷ் அவர்களுடைய மாடு டி என் ஐம்பத்தி ஐந்து ஸ்ரீதர் குருந்தர கோட்டை. இரண்டாவதாக அரிம்பளம் சேத்துமேல் செல்லையனார் அரசர்குளம் சிவந்தி அம்மன் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக கரையப்பட்டி துரைராசு தேவர் சொக்கலிங்கம்புதூர் ராமக்கோனார் நினைவாக சக்தி அவர்களுடைய மாடு. நான்காவதாக கொடி இந்த இதுல கிரணிப்பட்டி ஆறு நமக்கு தேத்தாம்பட்டி ரோட்ல ரைட்ல உள்ள விட்டுருந்தேன். மாடு வந்துருச்சுனே. மூணாம் மாடு பக்கத்துல வருதா? போயிடலாமா பாருங்க.
ஓடிங்கண்ணா ஓடி ஓடி சுற்றிடுவோமா? அப்படியா? சரி ஓடி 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 அப்படின்னு படி. அவ்வளோதான். ஏய்
முன்னாடி போ, முன்னாடி போ, முன்னாடி போ. பைய பைய நெல்லு கவனம். ஏ பின்னாடி போகாத, முன்னாடி போனே, முன்னாடி போனே. ஓடி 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 மாடு வந்துருச்சு. ஓட்டு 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 ஓட்டு. தள்ளிக்க சென்ட்ரு தள்ளி மாடு எந்தாப்புல மாடு வந்து கவனமா போங்க. மாட்டை
ஏய் நம்ம வண்டி வண்டியை உள்ளே ஏற்றி போட்டு.
நவீன் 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 கேஜலி காலை ஏதானே இது?
இருக்கு.
ஏய் வண்டியில விழுந்துடாதீங்க பாத்து. போயா போயிரியா போயிரியா இருக்காரு.
பிடிச்சிட்டே ஓடுறான், எங்க தான் ஓடுறான்.
போடு போடு போடியா பாத்தியா.
ஏய் பார்த்து பார்த்து பார்த்து.
ஆஹா அதான் ஒரு சம்பவம் ராசி.
அதுல என்ன மாத்தா நோக்கிற மாதிரி தான் சரி. பின்னாடி ஒரு மாடு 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 ஓட்டி ஓட்டி ஓட்டி. ரெண்டு மாடு போதா? ஆறாவது எடுக்கு. ஆறாவது பின்னாடி ரெண்டு போதா மூணு போதா? ஒரு மாடு தனியாக இல்லை, தனியாக போயிடுச்சு முன்னாடி ஒரு மாடு.
அண்ணே அஞ்சு ஆறுல
முதமாடு மைக் வண்டிக்கு முன்னாடி தனியா போயிருச்சுனே. அரிம்பளம் சேத்துமேல் செல்லையனா நேஷனல் டைலர். முதமாடு மைக் வண்டிக்கு முன்னாடி தனியா அரிம்பளம் சேத்துமேல் செல்லையனார் அரசர்குளம் சிவந்தி அம்மன்.
மொதல் மாட்டு போமா, அப்படியே காமிச்சிட்டு வந்துடுவோம்.
மூன்றாவதாக கரையப்பட்டி துரைராச தேவர் சொக்கலிங்கபுதூர் ராமக்கோனார் நினைவாக சக்தி.
ஏய் முன்னாடி போயா பைக்கெல்லாம். ஏய் முன்னாடி போனே அண்ணே.
நான்காவதாக அரிம்பளம் புரோஸ் ஃபேமிலி கபினேஷ் புரந்தரகோட்டை ஸ்ரீதர்.
நீங்களே பைக்கை போட்டு
ஐந்தாவதாக பிராமணவயல் முத்துக்கண்ணன் ஆசாரி மஞ்சக்கரை ஆகாசரி பட்டாங்காடு துளசிராமன் பிரதர். ஏழாவதாக பூக்கொள்ளை காயமுத்துக்கோளார் நினைவாக ரித்தீஸ்வரன் கார்போட்டம். முதமாடு மைக் வண்டிக்கு முன்னாடி தனியா போயிருச்சு. அரசர் குளம் சிவந்தி அம்மன் அவர்களுடைய மாடு மணப்பட்டியார் பேரன் கமல் சுந்தர பாண்டியன் ஓட்ட மாடு மைக் வண்டிக்கு முன்னாடி தனியா போயிரு.
ஏய் வடி வடி.
ஓடியதா ஓடியதா. வேதர் தாண்டி விட்டுருமா? சாமி
சேத்துமேல் செல்லையனார் அரசர்குளம் சிவந்தி அம்மன். மணப்பட்டியார் பேரன் கமல் சுந்தரபாண்டி ஓட்டுற மாடு முத மாடு தனியா போய். தற்பொழுது இரண்டாவதாக மாவூர் ஏ ஆர் ராமச்சந்திரன் பட்டணம் காத்தாயி நினைவாக அகிலேஸ்வரன்.
ரெண்டையும் விட்டுருவோமா? பின்னாடி போய்ட்டுருவோம். அப்படியே ஓராண்டி
மூன்றாவதாக கரையப்பட்டி துரைராஜ தேவர் ஈகிளா
பக்கனே வருது.
ஒக்கலிங்கபுதூர் ராமகோணார் நினைவாக சக்தி. நான்காவதாக அரிம்பளம் புரோஸ் ஃபேமிலி கபினேஷ் குருந்தரகோட்டை டி என் ஐம்பத்தி ஐந்து ஸ்ரீதர். ஐந்தாவதாக மஞ்சக்கரை ஆகாசரி முத்து பிராமணவயல் முத்துக்கண்ணன் ஆசாரி பட்டாங்காடு துளசிராமன் பிரதர் கார்போட்டு.
ரைட் ஓடி, ரைட் ஓடிங்க. மாடு வருது, ஓடிங்க ஓடிங்க.
ஆறாவதாக தஞ்சை மாவட்டம் பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். மாட்டை சேர விடுங்க, மைக்கு கொஞ்சம் முன்னாடி வாங்க, ஆறு மாட்டை சேர விடுங்க, மாட்டை ஒண்ணு சேர விடுங்க. முதல் மாடு மைக்கு வண்டிக்கு முன்னாடி தனியா போயிருச்சு. அரிம்பளம் சேத்துமேல் செல்லையனார் அரசர்குளம் சிவந்தி அம்மன் அவர்களுடைய மாடு.
போனா
கமல் சுந்தரவாணி போன்ற மாடு முதல் மாடு தனியா. தற்போது இரண்டாவதாக மாவூர் ஏ ஆர் ராமச்சந்திரன் பட்டணம் காத்தாயி நினைவாக அகிலேஸ்வரன். மோட்டார் அடைக்க நினைவாக மோட்டார் கணேசன் அரிம்பள சலிமூன்ற மாடு. மூன்றாவதாக கரையப்பட்டி துரைராசு தேவர் சொக்கலிங்கமுதூர் ராமக்கோனார் நினைவாக சக்தி. ஓட்டி வருகின்ற சாரதி மணப்பட்டி வில்லங்கமுத்து பட்டாங்காடு சிலம்பரசன் கார்போட்டு. நான்காவதாக Arimbalam Bros family Kabinesh Kurunthrakottai T N ஐம்பத்தி ஐந்து ஸ்ரீதர். ஐந்தாவதாக மஞ்சக்கரை ஆகாசரி பட்டாங்காடு துளசிராமன் பிரதர் பிராமணவயல் முத்துக்கண்ணன் ஆச்சாரி. ஆறாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். ஏ கவனம் கவனம்.
ஆ நீங்க கவனத்தா என்னத்தா ஆடுது வண்டி.
ரெண்டு பக்கம் புளிய மரம் இருக்கு, கவனமா வாங்க. எல்லாம் அலசி போகுது. ஒண்ணு காம்ப்ளெக்ஸுக்குள்ள போகுது, ஒண்ணு கறி கடைக்குள்ள போகுது. முத மாடு தனியா போயிருச்சு. மைக் வண்டிக்கு முன்னாடி ஒரு கிலோமீட்டர் கேப்புல போயிருச்சு. அரிம்பளம் சேத்துமேல் செல்லையனார் அரசர்குளம் சிவந்தி அம்மன். மணப்பட்டியார் பேரன் கமல் சுந்தரபாண்டி ஓட்டுற மாடு முத மாடு தனியா போயிருச்சு.
உங்களால் நாலாவது
தற்பொழுது இரண்டாவதாக கரையப்பட்டி துரைராசு தேவர் சொக்கலிங்கம்புதூர் ராமக்கோனார் நினைவாக சக்தி. மூன்றாவதாக அரிம்பளம் புரோஸ் ஃபேமிலி கபினேஷ் குருந்திர கோட்டை டி என் ஐம்பத்தி ஐந்து ஸ்ரீதர். நான்காவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரர். ஐந்தாவதாக பிராமணவயல் முத்துக்கண்ணன் ஆச்சாரி பட்டாங்காடு துளசிராமன் பிரதர் மஞ்சக்கரை ஆகா சரி. ஆறாவதாக மாமூர் ஏ ஆர் ராமச்சந்திரன்.
வந்துங்க அண்ணா.
சேத்துமேல் செல்லையனார் அரசர்குளம் சிவந்தி அம்மன். மணப்பட்டியார் பேரன் தமிழ் சுந்தரபாண்டி ஓட்டின மாடு முத மாடு தனியா போய். தற்பொழுது இரண்டாவதாக அரிம்பளம் புரோஸ் ஃபேமிலி கபினேஷ் குருந்திர கோட்டை டி என் ஐம்பத்தி ஐந்து ஸ்ரீதர். மரக்காவலசு அருணு விக்ராந்த் ஓட்டுற மாடு. மூன்றாவதாக கரையப்பட்டி துரைராசு தேவர் சொக்கலிங்கம்புதூர் ராமக்கோனார் நினைவாக சக்தி. ஓட்டி வருகின்ற சாரதி மணப்பட்டி வில்லங்க முத்து. நான்காவதாக தஞ்சை மாவட்டம் பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரர். பதினெட்டாம் குடி inpu கார் போட்டோம். பஸ் கிடக்கு அருமே மாட்டை உள்ள சேரு. பஸ் கிடக்கு மாட்டை உள்ள சேரு. மாட்டை உள்ள சேர்த்துக்க. முத மாடு அரிம்பளம் சேத்துமேல் செல்லையனார் அரசர்குளம் சிவந்தி அம்மன். மாடு தனியா போயிருச்சு முன்னாடி. கமலும் சுந்தரி குருந்தர கோட்டை டி என் ஐம்பத்தி ஐந்து ஸ்ரீதர். மூன்றாவதாக கரையப்பட்டி துரைராசு தேவர் சொக்கலிங்கம்புதூர் ராமக்கோனார் நினைவாக சக்தி. நான்காவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரர் ஓரமா நின்னுக்கு இருக்கான். ஐந்தாவதாக பிராமணவயல் முத்துக்கண்ணன் ஆசாரி மஞ்சக்கரை ஆகாசரி பட்டாங்காடு துளசிராமன் பிரதர். பைக்க முன்னாடி தள்ளி விடுங்க முத்து முத்தையா, முன்னாடி தள்ளுங்க பைக்க.
என்ன தாவுது?
முதமாடு பைக் வண்டிக்கு முன்னாடி தனியா போயிருக்கிறேன். அரிம்பளம் சேத்துமேல் செல்லையனார் அரசர்குளம் சிவந்தி அம்மன்.
நல்லா திட்டுவாங்கிறாங்க, வாங்கிட்டு போக மாட்டாங்களே.
தற்போது இரண்டாவதாக அரிம்பளம் புரோஸ் ஃபேமிலி கபினேஷ். ஐந்தாவதாக பிராமணவயல் முத்துக்கண்ணன் ஆசாரி மஞ்சக்கரை ஆகாசரி பட்டாங்காடு துளசிராமன் பிரதர்.
முத மாடு தனியா போய் அவுத்திருப்பாங்க, எல்கைக்கு போயிரு. சொந்த ஊருக்கு பெருமைகளை சேர்த்திட அரிம்பளம் சேத்துமேல் செல்லையனார் அரசர்குலம் சிவந்தி அம்மன் அவர்களுடைய மாடு. மணப்பட்டியார் பேரன் கமல் சுந்தரபாண்டியன் ஓட்டுற மாடு. முத மாடு தனியா போய் அவுத்தாய். தற்பொழுது இரண்டாவதா அபினேஷ் புரந்தர கோட்டை டி என் ஐம்பத்தி ஐந்து ஸ்ரீதர். மூன்றாவதாக கரையப்பட்டி துரைராசு தேவர் சொக்கலிங்கமுதூர் ராமகோனார் நினைவாக சக்தி போடுகிறார். நான்காவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரத்தீஸ்வரன். ஐந்தாவதாக பிராமணவயல் மஞ்சக்கரை. ஆறாவதாக மாவூர் பட்டாணம். போஸ்ட் மரம் கவனம். கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போனேன். முதமாடு அவுத்தாச்சி அரிம்பளம் சேத்துமேல் செல்லையனார் அரசர்குலம் சிவந்தி அம்மன். சொந்த ஊருக்கு பெருமைகளை சேர்த்திட மணப்பட்டியார் வீரன் கமல் சுந்தரபாண்டி ஓட்டின மாடு முதமாடு தனியா. தற்பொழுது இரண்டாவதாக அரிம்பளம் புரோஸ் ஃபேமிலி கபினேஷ் குருந்தர கோட்டை ஸ்ரீதர். மூன்றாவதாக கரையப்பட்டி துரைராசு சி. நான்காவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தியமேல் செல்லையனார்.
நீ என்ன இறங்கிட்டு வர? அங்கிட்டு போனா நீ
ஆறு முடியாத அரசர்குலம் சிவந்தி அம்மன் மாடு அவுத்தாச்சு கார்போட்டோ. இரண்டாவதாக அரிம்பளம் புரோஸ் ஃபேமிலி டி என் ஐம்பத்தி ஐந்து ஸ்ரீதர் குருந்தர கோட்டை. கம்பு கட்ட தள்ளிட்டாங்க. ஒடிய போனா கம்பு கட்டு ரொம்ப கட்டு ஓரம் தள்ளிக்கீங்க. மாட்டாவுக்கு மாட்டாவுக்கு.